Hello friends, welcome to Gothai Tamil. நம்ம சிம்பிளாக அட்டகாசமாக ஒரு வெங்காய காரக்குழம்பு தான் பண்ண போகிறோம். அது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம், அரை ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கிடுவோம். இப்போ வறுத்துட்டோம். இதை ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு ஆறவும் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிடலாம். பவுட்ரு பண்ணிட்டோம். இப்போ அதே மிக்சி சாரில் 2 சின்ன சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிடலாம் பேஸ்ட்டாக. இப்போ குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு பேனில் தேவையான அளவு கடலை எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். எண்ணெய் சூடாயிடுச்சு. அரை டீஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கிடுவோம். ஒரு 100லேருந்து 150 கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, 4 பல் பூண்டு சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் வதங்குற டைமில் ஒரு பச்சை மிளகாவை லேசாக கீறி உள்ளே சேர்த்துக்கிடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்செடுத்த தக்காளி பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துக்கிட்டு 1.5 டீஸ்பூன் அளவு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிடலாம். ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போய் நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுருவோம். இப்போ நல்லா வதங்கி வந்துடுச்சு. அந்த தக்காளியோட பச்சை வாசனைலாம் போயிருக்கும். இந்த டைமில் நம்ம தேவையான அளவு புளிக்கரைசல் சேர்த்துக்கிடுவோம். ஒரு 2 நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வதக்கி விட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிடலாம். ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். ஒரு கொதி வந்துருச்சு. நம்ம பவுட்ரு பண்ண வெந்தய சீரக பொடியை உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். ஒரு 10 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்தோம்னா அருமையான டேஸ்டான வெங்காய காரக்குழம்பு ரெடி. இது பேச்சுலர்லேருந்து எல்லாருமே ஈஸியாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்மையான ஒரு வெங்காய காரக்குழம்பு உங்களுக்கு கிடைக்கும். பிடிச்சிருந்தால் Gothai Tamil சேனலை மறக்காமல் SUBSCRIBE பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.